ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அருமையான கதை ஒரு ஆசிரியர் இருந்தார் அவரிடத்தில் பல மாணவர்கள் படித்து வந்தனர் ஒவ்வொருவருமே நல்ல அறிவாளிகளாக இருந்தனர் அதில் ஒரு மாணவன் எல்லோரையும் விட மிகுந்த புத்திசாலியாக விளங்கினான் ஓயாத ஆர்வத்தோடு ஒவ்வொரு நாளிலும் புதிய புதிய காரியங்களை கற்றுக்கொண்டான் இதனால் அங்கிருந்த அனைத்து மாணவர்களிலும் அவனே சிறந்தவனாக திகழ்ந்தான் ஆசிரியரும் அவனிடம் தனிப்பட்ட அன்பும் கவனமும் செலுத்தினார் சிறிது காலம் சென்றது அவனிடம் பல மாறுதல்கள் தெரிய ஆரம்பித்தன அவன் எல்லோரையும் ஏளனமாக நோக்க ஆரம்பித்தான் தன்னைவிட விட மூத்த கூட மதிப்பதில்லை பலருக்கு மத்தியில் மூத்தமானவர்களிடம் கடினமாக கேள்வி கேட்டு அவர்களிடம் விடை தெரியாமல் விழிப்பதை பார்த்து கை கொட்டி சிரித்து அவர்கள் அவமானத்தில் அழும்வரை கேலி செய்யத் தொடங்கினான் ஆசிரியரின் காதுகளுக்கு இந்த விஷயம் எட்டிவிட்டது இந்த அகம்பாவம் அவனை அழித்துவிடும் என்பதை உணர்ந்தார் ஒரு நல்ல மாணவன் நாசமாவதை அவர் விரும்பவில்லை அவனது பிழையை அவனுக்கு உணர்த்த விரும்பினார் நேரடியாக அறிவுரை சொன்னால் அவன் கண்ணை மறைக்கும் அகம்பாவத்தில் அவரையே கூட எதிர்த்து பேசக்கூடும் வேறொரு வழியை யோசித்தார். மறுநாள் அவனை அழைத்தார். மகனே இன்று அதிகாலையில் பக்கத்து கிராமத்தில் உள்ள என் நண்பர் ஒருவர் இறந்துவிட்டார் அவர் தர்க்க சாஸ்திரத்தை கரைத்து குடித்தவர் இருநூறுக்கு மேற்பட்ட நூல்களை எழுதியவர் பத்து முறை அரசாங்கத்தால் சிறந்த அறிஞருக்கான விருதினை பெற்றவர் பல நாடுகளிலும் கூட இவரது மாணவர்கள் உண்டு நீ போய் பக்கத்து தெருவில் உள்ள தச்சு ஆசிரியரிடம் போய் விவரத்தை சொல்லி ஒரு தரமான சவப்பெட்டியை பெட்டியை செய்து வைக்க சொல் இன்று மதியம் அவரது அடக்கத்திற்கு தேவைப்படுகிறது இதை உன்னால் மட்டுமே சிறப்பாக செய்ய முடியும் என்றார் கடைசியாக அவர் அவனை உயர்த்தி சொன்ன வார்த்தைகள் மிக அவனை மிகவும் உற்சாகப்படுத்தி விட்டன இதோ உடனே ஐயா என்று சொல்லிவிட்டு ஆசாரி வீட்டுக்கு விரைந்தான் ஆசாரி அவனை வரவேற்று அவன் வந்த விஷயத்தை கேட்டார் அவனும் மதியத்திற்குள் ஒரு தரமான சப பெட்டி வேண்டும் என்ற விஷயத்தை சொன்னான் ஆசாரி இறந்து போனவரை குறித்த விவரங்களை கேட்டார் அவனும் ஆசாரிய சொன்னபடி ஆசிரியர் சொன்னபடியே அவர் தர்க்க சாஸ்திரத்தை கரைத்துக் கொடித்தவர் இருநூறுக்கு மேற்பட்ட நூல்களை எழுதியவர் பத்து முறை அரசாங்கத்தால் சிறந்த அறிஞருக்கான விருதினை பெற்றவர் பல அயல்நாடுகளிலும் மாணவர்கள் உண்டு அவன் சொல்லி முடிப்பதற்குள் ஆசாரி சூடாகிவிட்டார் ஏண்டா இன்னைக்கு நீ பொழுதுபோக்க நான் தான் கிடைச்சேனா செத்த பணத்தோட விவரம் சொல்லாம வேற என்னமோ உளறியே நீ தானா என்றார் இந்த கேள்வி அவனை ஆத்திரமூட்டியது அவரை பத்தி இவ்வளவு சொல்லியும் புரியலைன்னு சொன்னா நீங்க தான் அவர் அடிமுட்டான் என்றான் ஆசாரி அடை அறிவுகட்டவனே என்னதான் படிச்சிருந்தாலும் விருதெல்லாம் வாங்கியிருந்தாலும் எனக்கு அது பிணந்தான் எனக்கு வேண்டியது அதோட உயர் அகலந்தான் நீங்கள் படிப்புற படிப்பெல்லாம் உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு பெட்டி வேணும்னா மரியாதையாக போய் அளவெடுத்துக்கிட்டு வா என்றார் எங்கோ பழீர் என்று அடி விழுந்தது அவனுக்கு மனித அறிவு இவ்வளவுதானா இதுக்காகவா இத்தனை பேரை அவமானப்படுத்தினேன் அவமானம் பொங்கியது கூனி குறுகியபடியே ஆசிரியரின் முன்னால் போய் நின்றான் ஆசிரியர் சிரித்து கொண்டே கேட்டார் என்னப்பா சவப்பட்டி அடிச்சாச்சா அவன் பதில் சொன்னான் அடிச்சாச்சு என்னோட தலைக்கணத்துக்கு ஆசிரியர் சொன்னார் செல்லமே என்னதான் படித்தாலும் இது அழியப்போகிற போகிற சரீரம்தான் இதை உணர்ந்து பணியுடன் நடப்பதே உண்மையான ஞானம்